ஸ்ரீ மாத்ரே நமக. நம்முடைய Srividya Channelல ஒவ்வொரு தமிழ் மாதமும் மாத ராசி பலன் வெளியிட்டோம். அது நிறைய பேர் நல்லா இருக்கு, ரொம்ப சிறப்பாக வெளியிட்டிருக்கீங்க, நீங்கள் சொன்ன மாதிரியே நடந்திருக்கு சார் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களாம் என்னோட மனமார்ந்த நன்றி. இப்போ வந்து ஆண்டு ராசி பலன், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான ஆண்டு ராசி பலன் நம்ம வெளியிட உள்ளோம். நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறாங்க, ஆனால் யாருமே இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுறதில்ல. ஏன்னா நீங்கள் லைக் பண்ணீங்கன்னா தான் இவ்வளோ பேர் நம்ம அந்த வீடியோவுக்கு லைக் பண்ணியிருக்காங்க, இவ்வளோ பேருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நமக்கு தெரியும். ஒன்று. இன்னொன்று, நீங்கள் லைக் பண்ணுறதுனால யூடியூப் சேனல் வந்து இந்த வீடியோவை நிறைய பேர் பார்க்குறதுக்கு அந்த யூடியூப்பில் முன்னாடி காட்டும். அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. உங்கள் எல்லோருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிற ராசி பலன் தான் நம்ம வெளியிட உள்ளோம். அதுக்கு முன்னதாக ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி எப்போ வருது அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். குரு பெயர்ச்சி எப்போ வருது அப்படின்னு பார்த்தோம்னா பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சித்திரை மாதம் இருபத்தெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வரக்கூடியதான் குரு பெயர்ச்சி. குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மீன ராசிக்கு செல்லக்கூடிய நிகழ்வு தான் இந்த குரு பெயர்ச்சி. ராகு கேது பெயர்ச்சி எப்போ வருது அப்படின்னா இருபத்தி ஆறு நாலு இருபத்தஞ்சு சித்திரை மாதம் பதிமூணாம் தேதி சனிக்கிழமை அன்று ராகு கேது பெயர்ச்சி. ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகக்கூடிய நிகழ்வு தான் இந்த ராகு கேது பெயர்ச்சி. சனி பெயர்ச்சி எப்போ வருது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று சனி பெயர்ச்சி. சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மீன ராசிக்கு செல்லக்கூடிய நிகழ்வு தான் இந்த சனி பெயர்ச்சி. மகர ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு எப்படி இருக்குன்னா மிகுந்த நன்மைகளை பெறக்கூடிய ஆண்டாக விளங்குகிறது. ஏன்னா கடந்த ஆண்டில் மகர ராசிக்கு மிகுந்த நன்மைகள் இருக்காது. அதுவும் குறிப்பாக திருமண தடைகள். எனக்கு தெரிஞ்ச மகர ராசிக்காரங்களுக்கு நிறைய பேர் வரன் வந்து வந்து பொறுத்தவரைக்கும் எல்லாமே பேசி ஓகே ஆகிற மாதிரி வந்து தட்டி போயிருக்கும். அந்த மாதிரி சில தடைகள், குழப்பங்கள் அதிகமாக இருந்திருக்கும் மகர ராசிக்கு. ஏன்னா பாதச்சனி நடந்துட்டு இருக்கு. இந்த ஆண்டு முழுவதுமே பாதச்சனி இருக்கு. இருந்தாலும் பெரிய அளவு பாதிப்புகள் இருக்காது. ஏன்னா குருவுடைய பார்வை பலம் அவங்களுக்கு நன்மைகளை தரும். குரு பார்க்க கோடி நன்மைம்பாங்க. குருவோட பார்வை ஆண்டில் முதல் பகுதி முழுவதுமே இருக்கு. அதனால பெரிய அளவு பாதிப்புகள் கிடையாது. அதே போல ராகு கேது அப்படின்னு பார்க்கும்போது ராகு பகவான் மூணாம் இடத்திலிருந்து பெயர்ச்சியாகி ரெண்டாம் இடத்துக்கு வருகிறார். வாக்கு தனவர குடும்பஸ்தானம் என்ற இடத்துல வருவதனால் நன்மைகளை தரக்கூடியதாக தான் இருக்கும். ராகு கேதுவினால் பெரிய அளவு பாதிப்புகள் உங்களுக்கு இருக்காது. ராகுவை போல் கொடுப்பார்லை அப்படின்னு சொல்லுவாங்க, நன்மைகளை கொடுப்பார். பண வரவு, எதிர்பாராத முன்னேற்றம், உயர்வு அப்படின்னு ஒரு சொல்லுவார். ஏன்னா ராகு வந்து ஒரு பொருளாதார கிரகம், எக்கனாமிக்கல் பிளானட்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு பொருளாதாரத்தை, ஒரு பண வரவை கொடுக்கக்கூடியது ராகு பகவான். அந்த ராகுவுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். அதே போல கேது அப்படின்னு நம்ம பார்த்தாலும் கேதுனாலும் பெரிய அளவு கெடுதல்கள், பாதிப்புகள் கிடையாது. எட்டாம் இடத்தில் வந்து அமர்ந்தாலும் கூட சூரியனோட வீட்டில் அமர்வதனால் ரொம்ப கெடுதல்கள் இருக்காது. இருந்தாலும் அந்த எட்டில் கேது இருப்பதனால ஆரோக்கிய ஸ்தானத்தில், ஆயுள் ஆரோக்கிய ஸ்தானம் சொல்லுவாங்க எட்டாம் இடத்தை, ஆரோக்கிய ஸ்தானத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சாப்பிடக்கூடிய உணவுகள், நம்ம உடுத்தக்கூடிய உடை, இருக்கக்கூடிய இடம் எல்லாம் சுத்தமாக வச்சுக்கணும். அப்படி சுத்தமாக இல்லைன்னா ஒரு சில அலர்ஜி, ஒவ்வாமைகள் ஏற்படும். மகர ராசியை பொறுத்த மட்டும் சுவாமி வந்து சனி பகவான். அதனால விநாயகர் மற்றும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது ரொம்ப நன்மைகளை தரும். ஆனால் மன வலிமை மற்றும் உடல் வலிமை இருக்காது. மனதிலும் வலிமை இருக்காது, உடலிலும் வலிமை இருக்காது. இது செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு நினச்சிட்டே இருப்போம், செய்ய மாட்டோம். அதே போல் உடல் வலிமை, சோம்பேறித்தனம், மந்தத்தன்மை, பிற பார்க்கலாம், நாளைக்கு பார்க்கலாம், அப்புறம் பார்க்கலாம், பிறகு செய்யலாம் அப்படின்னு சொல்லி இந்த காரியங்களை தள்ளி போடுவதற்கான அமைப்புகளும் இருக்குது. அதனால் ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம சுறுசுறுப்பாக உத்வேகத்தோட இதை கண்டிப்பாக நம்ம செய்யணும், நம்ம வளர்ச்சி அடையணும் அப்படிங்கிறதோட செஞ்சால் நல்லாயிருக்கும். மகர ராசியை சேர்ந்தவர்கள் தொழில் செய்யக்கூடியவர்கள், தொழில் செய்யும் போது கவனமாக இருக்கணும். யாருக்கும் பணம் கொடுத்தாலும் ரொம்ப கொடுக்கக்கூடாது. ஒரு அளவுக்கு மீறி யாரையும் நம்புவது நன்மையை தராது. அதே போல் புதிய தொழில் தொடங்குபவர்கள் பார்ட்னராக யாரையும் சேர்க்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா பார்ட்னராக நம்ம சேர்க்கும்போது அவங்களுக்கும் நமக்கு இடையில சில குழப்பங்கள், மனக்கசப்புகள் அப்படி வரும்னு இருக்கு. அதனால் தொழில் செய்யக்கூடியவங்க பார்ட்னர் தொழில் செஞ்சீங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். வெளிநாடு வேலை மற்றும் அரசு வேலைக்கான யோகங்கள் ஓடிட்டு இருக்கு. இந்த ஆண்டு முழுவதுமே வெளிநாடு வேலைக்கு தான் ட்ரை பண்ணாலோ அரசு வேலைக்கு ட்ரை பண்ணாலோ உங்களுக்கு கிடைக்கும். உடல் வலிமை, மன வலிமை வேணும். அதுக்காக ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்க. அதே போல் உங்களுக்கு ஒரு சில தடைகள் வந்தால் விநாயகர் வழிபாடு செய்யுங்க. காரிய தடைகளை நீக்குபவர் கணபதி. நமக்கு என்ன ஒரு காரியங்களில் தடை வந்தாலும் நாம் கணபதியை வணங்கணும்னா அந்த காரியங்களில் வெற்றி பெற முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள், ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்துல, ரொம்ப விலை இல்லாம இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.